So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தமிழில் நம்மளுக்கு சிலபஸ் புது சிலபஸ் மாற்றிட்டாங்க. ஸோ புது சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு 80 கொஷின், கிட்டத்தட்ட 80 கொஷின் நம்ம எடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக இலக்கணம், இலக்கியம், ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இலக்கணம் ரிலேட்டடானது நமக்கு நிறைய அந்த லாங்குவேஜில் வந்து நிறையா வெக்காபுலரி ஸ்கில் இருக்கணும். ஸோ பொருள், பிரித்தெழுதுக, இந்த மாதிரி அந்த லாங்குவேஜை நம்ம ரொம்ப பழகி இருந்திருக்கணும். அப்போதான் வந்து 80 கொஷின் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது இப்படி மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்படின்னா இலக்கணமும் நம்ம படிக்கணும், நான் புரிஞ்சு படிக்கணும். அப்போதான் ஒரு 10-20 கொஷின் வரும், ஆன்சர் பண்ணுவோம். ஓகே, அதுவும் வந்து ஒரே பேட்டர்ன்ல வரும். ஸோ ஒரே மாதிரி இந்த போன வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வச்சு கூட நம்மளால சொல்ல முடியும். அதை பார்த்துருந்தா அதே வேர்டை கூட நம்மளால தமிழ்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு போக பேலன்ஸ் இருக்க 80 to 85 question வந்துட்டு ஃபுல்லா கண்டென்ட். நமக்கு மனப்பாட திறமை இருந்துச்சுன்னா மார்க் வாங்கிடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த டைம் வந்துட்டு ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ புது சிலபஸ் மாறிடுச்சு. இப்போ நான் படிக்கணும் அப்படின்னா நான் என்னெல்லாம் பண்ணணும்? அதுல அந்த 80 கொஸ்டின் நமக்கு அதிக ஃபோக்கஸ் வந்துட்டு சிலபஸ்ல என்ன சொல்றது கண்டென்ட்டா இல்லாம இலக்கியம் அந்த மாதிரியான ப்ராக்டிஸ்ல கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, எப்படி பண்ணணும்? சும்மா ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்க இதுல கொஷின் இருக்கு, இங்க கொஷின் இருக்குன்னா ஓகே, எல்லாமே இருக்கு. எக்ஸாம்ல எனக்கு கேட்குறாங்கன்னா அதுக்கு நான் வந்து எப்படி, நான் என்ன எப்படி ப்ரிப்பேர் ஆயிருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. ஸோ இதை வந்து நான் ஒரு ஒரு ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்றேன், எப்படியெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம். செல்ஃபா படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ பேட்ச்ல இருக்கவங்க ஷெட்யூல் என்னவோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நான் இது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்றேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த 80 கொஷினுக்கு நீங்க முதல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, இதை நான் சொன்னேன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்னால ஏத்துக்க முடியல. நான் ஏன் புக்கை படிக்கணும், புக்கை படிக்கணும் நான் சொன்ன போனா உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம், இவ்வளோ நாள் படிச்சு புக்கை படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் என்ன அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அது நமக்கு தேவையே இல்லை. நமக்கு அது படிக்க கஷ்டப்பட்டு நம்ம அதை சொல்றோம், புக்கு தேவையில்லை, புக்கு தேவையில்லை, புக்கு தேவையில்லை. நான் புக்கை வச்சு நிறைய காட்டவும் செஞ்சேன். புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 6 to 10th new புக்கை முதல்ல படிச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மெயினா புது ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் சொல்றேன். பழைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு அவங்க ஆல்ரெடி 6 to 10th புக்கை படிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரும் சிலபஸ் வைஸ் படிச்சோம்னா வந்துட்டு நம்மளால என்ன சிலபஸ் வைஸ் நான் ஒரு ஒரு டாபிக்கா எடுத்து புக்ல தேடி படிச்சேன்னா சிலபஸை நான் முடிச்சிடுவேன், எனக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களால கூட அதை தேட முடியும். அதுவே என்ன கேட்டா வந்துட்டு சுத்தி வளைச்சு பண்றதுதான். பட் புது ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு ஒருமை பன்மை அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அந்த ஒருமை பன்மைனா என்னன்னே தெரியாது, அது எங்க இருக்குன்னு தெரியாது. ஒருமை பன்மைங்கிற வேர்டையே ஃபர்ஸ்ட் நீங்க 6 to 10th வரைக்கும் தேடணும். தேடி அந்த கான்செப்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு பின்னாடி எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸசைசஸ்ல இருக்கிற கொஸ்டின் சாம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் அந்த கான்செப்ட் புரியணும். அதுக்கப்புறம் புக் பேக்ல இருக்கிறது இதுதான் அந்த கொஸ்டின் அப்படிங்கிறது புரியணும். அப்போ ஒரு ஒரு சிலபஸ் எடுக்க உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு பாருங்க. சிலபஸ்ல ஒரு டாபிக் ப்ரிப்பேர் பண்ண எவ்வளவு நாள் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால புக்கை படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். இது உங்களுக்கு இப்போ புரியாட்டியும் எக்ஸாம் நீங்க எழுதுனதுக்கு அப்புறம் புரியும்.
புக்கை ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வரைக்கும் நான் இதே தான் சொல்ல போறேன். கண்டிப்பா 6 to 10 new புக்கை படிக்கணும், அதை முடிக்கணும். முடிச்சதுக்கு அப்புறம் இல்ல சைட் பை சைடு ஆல்ரெடி நான் 6 to 10 நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா சைட் பை சைடு வேணா நீங்க சிலபஸை வந்து எடுத்து வீக்லி ஒரு ஒரு டாபிக்கா முடிச்சுட்டு வரலாம். ஆனா புக்கை படிக்காம சிலபஸை படிச்சீங்கன்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா புக்கு படிச்சா டைம் வேஸ்ட், என்ன கேட்டா நீங்க சிலபஸை படிச்சாதான் டைம் வேஸ்ட் நான் சொல்லுவேன். நீங்க இந்த சிலபஸை தேடி முடிச்சு படிச்சு, இப்ப நான் ஒருமை பன்மை நான் ஒரு டாபிக் சிலபஸ்ல இருக்கு அதை ப்ரிப்பேர் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் 6 to 10 படிச்சுட்டேன். அடுத்தது என்ன பண்ணுவேன், ஓல்டு புக் எடுத்து தேடுவேன், அதுல தேடி படிக்கிறேன். அதுக்கப்புறம் 11th 12th, அப்புறம் சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல நீங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கொஸ்டின் பேப்பர் இருக்கு. இப்ப கூட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நான் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். யூடியூப்லயும் நான் ஒன் பை ஒன்னா போடுறேன். ஸோ எக்கச்சக்க கொஸ்டின் பேப்பர் இருக்கு. அந்த எல்லா கொஸ்டின் பேப்பரையும் நீங்க தேடி ஒரு டாபிக்கை நீங்க நினைச்சீங்கன்னா 6 மாசமும் படிக்கலாம். ஒரே டாபிக்கை 6 மாசம் படிக்கலாம். அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கு, அவ்வளோ வேர்ட்ஸையும் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க அவ்வளோ வேர்ட்ஸை போய் உட்காந்து மனப்பாடம், இது ஒருமை பன்மை, இது வினையடி, இந்த வேர்டு இப்படி பிரிக்கணும் அப்படின்னு மனப்பாடம் பண்றதுக்கு புக்குல அழகா ஒருமை பன்மைனா உங்களுக்கு என்னென்னு அழகா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த கான்செப்டை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான வேர்டு கொடுத்தாலும் அந்த கான்செப்ட் தெரிஞ்சா நம்மளால அந்த வேர்டை போட முடியும். நீங்க சிறப்பு தமிழோ ப்ரீவியஸ் இயரோ ப்ரிப்பேரே பண்ணலன்னா கூட எனக்கு ஒருமை பன்மைனா என்னன்னு தெரியும் அப்படின்னா எந்த வேர்டு கொடுத்தாலும் என்னால போட முடியும் தானே. ஸோ அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுட்டு தானே ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த கான்செப்டே தெரியாம எத்தனை ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஒரு டாபிக்கு எவ்வளோ வேர்ட்ஸ் வந்து நீங்க மனப்பாடம் பண்ண முடியும். ஸோ முதல் விஷயம் புக்கை கம்ப்ளீட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 6 to 10 புக்கை கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். ஓகே மேம், நான் 6 to 10 complete பண்றேன். இதுல வேணா நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு பயமா இருக்கு, நான் 6 to 10 எல்லாரும் வந்து சிலபஸ் வைஸ் சிலபஸ் இது ஒரு இது கிளப்பி விட்டுட்டாங்க. ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கிறாங்க, நான் வந்து புக்கு படிக்கிறது எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா புக்ல தாங்க இருக்கு, அந்த சிலபஸ் புக்ல தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு பயமா இருக்குன்னா நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட சாட்டிஸ்பாக்சனுக்காக ஒரு ஒரு டாபிக்கா வந்து நீங்க சிலபஸ்ல ஒன்னு ஒன்னா முடிச்சுட்டு வாங்க. அந்த சிலபஸ் எப்படி முடிக்கிறீங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சிக்ஸ்த்ல இருந்து நான் படிக்க போறேன், 6th Tamil நான் படிக்கிறேன் இந்த வீக் அப்படின்னா, 6th தமிழ்ல இயர் 1 to 5 நான் இந்த வீக் படிக்கிறேன். அப்போ அந்த 1 to 5 பாருங்க, முதல்ல படிச்சிருங்க. அந்த இயர் படிச்சுட்டு அதுல என்னென்ன டாபிக் படிச்சீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அதுல வந்துட்டு நிறைய பகுப்பது உறுப்பிலக்கணம் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லயோ சிலபஸ்லயோ எடுத்து பகுப்பது உறுப்பிலக்கணம் பிரிச்சு பார்க்கறது எப்படி, வினைய பகுதி எப்படி வருது, இறந்த கால இடைநிலை என்ன, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது ரிலேட்டடான டாபிக் சிலபஸ்ல கவர் ஆயிடுச்சு. சிலபஸை பிரிண்ட் போட்டு அதை கட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் 6thல படிச்சுட்டேன், புரியுதுங்களா? இல்லைன்னா அது ரிலேட்டடா வேற எதுலையாவது படிக்கிறேன்னா ஓகே சிக்ஸ்த்ல இந்த டாபிக் வந்திருக்கு, இதை படிச்சிருக்கேன், கையோட எடுத்து நான் வந்துட்டு என்ன பண்றேன்னா ஓல்டு புக்லயே அது எங்க இருக்குன்னு பார்த்து படிச்சிடுறேன். அதுவும் ஓகே, அப்படி கூட நீங்க படிக்கலாம். உங்களுக்கு பயமா இருந்தா நான் சொல்றேன். ஆனா என்ன கேட்டா 6 to 10 முதல்ல முடிச்சீங்கனாலே நீங்க சிலபஸை முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்க சாட்டிஸ்பாக்சனுக்காக ஒரு ஒரு சிலபஸையா எடுத்து கன்சால்டேட் பண்ணி எல்லா புக்ல இருக்கிறதையும் கன்சால்டேட் பண்ணி படிங்க. அப்ப கஷ்டமா இருக்காது. ஏன்னா டாபிக் புரிஞ்சுது, நான் புக்ல எல்லாமே படிச்சிருக்கேன், அது எக்ஸாம்பிளும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறப்போ ஒரு ரிவிஷன் மாதிரி தான். ஓல்டு புக்ல இருக்கிற வேர்டு பார்ப்போம், அந்த வேர்டுக்கு நம்மளுக்கு இலக்கண குறிப்பு தெரியாதுன்னு ஜஸ்ட் சொல்லி பார்ப்போம் அப்படின்னு அது ப்ராக்டிஸா தான் போகும். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணுங்க. ஸோ இது முதல் முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஓகேங்களா? ஓகே மேம், நான் புக்கு படிக்கிறேன். இப்போ நான் புக்ல வந்துட்டு என்னால வந்துட்டு உரைநடை துணை பாடத்துக்கு வந்து ரொம்ப படிக்க முடியாது, ஏன்னா மார்க் கம்மியா தான் கேட்குறாங்க. அப்ப நான் எதை படிக்கணும்? புக்லயே நான் எதை அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சா என்னால 80 மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் இலக்கணம். இலக்கணத்தை புரிஞ்சு புரிஞ்சு படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இலக்கணத்தை மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிக்கணும். என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத நம்மளோட லாங்குவேஜ்ல நம்மளுக்கு புரிதல் தகுந்த மாதிரி புரிஞ்சு வச்சுக்கணும். இல்ல ரஃபா நோட் பண்ணிக்கணும். அவங்க சொல்றது நமக்கு புரியலன்னா கூட யார்ட்டையோ கேட்டாலோ எப்படியோ ஒண்ணு ரஃபா நமக்கு புரியுற மாதிரி நோட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் நிறைய வேர்டுக்கு அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்ப வினைத்தொகைன்னு ஒரு கான்செப்ட் படிக்கிறோம்னா வினைத்தொகைனா என்னன்னு கேட்டா தூக்கத்துல இருந்துச்சா கூட நான் ஒப்பிப்பேன், அது பெருமை கிடையாது. வேற என்ன வேர்டு கொடுத்தாலும் அது வினைத்தொகையான உங்களால கண்டுபிடிக்க முடியும், அதுதான் முக்கியம். இந்த எக்ஸாமுக்கு அது முக்கியம். ஓகேங்களா? சோ அதனால இலக்கணத்தை படிக்கிறப்பவே அப்ளை பண்ணி படிக்கணும். அது எந்த வேர்டு கொடுத்தாலும் ஓகே பண்ண, வினைத்தொகைனா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இனி எந்த வேர்டு கொடுத்தாலும் என்னால அது வினைத்தொகையான்னு கண்டுபிடிக்க முடியும், அதுதான் அப்படி படிக்கணும். ஓகேங்களா? சோ இலக்கணத்தை அப்படி படிங்க. அடுத்தது புக் பேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். புக் பேக் இல்ல அப்படின்னா எதுவுமே இல்லை. நீங்க எப்பவுமே நம்ம நார்மலா எப்படி படிப்போம்? செய்யுள், உரைநடை, இலக்கணம், அந்த மாதிரிதான் படிப்போம். துணைப்பாடம் இப்படி படிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். பின்னாடி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். ஓகேங்களா? போயிடுவோம். ஆனா இப்போ நீங்க இதெல்லாம் படிச்சாலுமே கூட இதுல எல்லாம் வந்து செய்யுளுக்கு பின்னாடி பகுப்பது உறுப்பு இலக்கணம், இலக்கண குறிப்பு கொடுத்திருப்பாங்க, அதை படிங்க. அதே மாதிரி இலக்கணத்தை புரிஞ்சு படிங்க. உரைநடை துணைப்பாடத்துல இருக்க கண்டென்ட்டா ஓரளவுக்கு உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஃபோர்ட் போடுங்க, போதும். அடுத்தது புக் பேக் வாங்க. புக் பேக் வரப்போ இந்த இலக்கணம் படிச்சிருக்கீங்க இல்லையா, இதுல இருந்து உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் புக் பேக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த எக்ஸசைஸ் எல்லாம் போட்டு பார்க்கணும். தெரியலையா எங்காவது தேடி, இல்ல கிளாஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை பார்த்து யார்ட்டையாவது கேட்டு அதை போட்டு பார்க்கணும். அது தெரியாம இருக்காது. இலக்கணத்தை புரிஞ்சு படிச்சீங்கன்னா அந்த இயலோட புக் பேக் அழகா நம்மளால போட முடியும். ஓகேங்களா? அதை பிராக்டிஸ் பண்ணணும். அந்த புக் பேக் இருக்குல்ல, அது உங்களோட பிராக்டிஸ் ஷீட்னு நினைச்சுக்கோங்க. ஒரு ஒரு இயலுக்கு பின்னாடி இருக்க புக் பேக்கும், அது மெயினா 9th 10th அது இருக்க புக் பேக் எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்க்கணும். அவங்க தொடர் அமைங்கன்னு சொன்னாங்கன்னா உட்காந்து பண்ணுங்க. நம்ம சின்ன குழந்தைகளாட்ட சின்ன குழந்தைகளுக்கு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்த எக்ஸசைஸ் அப்படிலாம் கிடையாது. நீங்க பண்ணுங்க. என்ன சொல்றது, தன்வினையில இந்த தொடரை மாத்துக அப்படின்னு சொல்லி ஒரு 5 கொடுத்துருப்பாங்க. உட்காந்து எழுதுங்க, நீங்க மாத்தி பாருங்க, நீங்க கிரியேட்டிவா யோசிச்சு பாருங்க. அப்படி ஒன்ஸ் அந்த அளவுக்கு யோசிச்சு எழுதுற அளவுக்கு வந்துருச்சுனாலே அந்த 80 மார்க் நமக்கு கன்ஃபார்ம். ஓகேங்களா? இப்போ இந்த புக் பேக் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க.
இது வந்துட்டு இயல் 1ஓட புக் பேக் நம்ம கிளாஸ் எடுத்திருப்போம், அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஸோ இது என்னன்னா தனி மொழி, தொடர்மொழி இதெல்லாம் நம்ம இலக்கணத்துல இயல் 1ல படிச்சிருந்திருப்போம், 10th இயல் 1ல. ஓகேங்களா? அப்போ அதை உங்களுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு அவங்களே அழகா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வினையடியை விகுதிகளுடன் இணைத்து தொழிற்பெயர்களை உருவாக்குங்க. இந்த இயல்ல நம்ம தொழிற்பெயர், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, அதெல்லாம் இந்த கான்செப்ட் தான் நம்ம முதல் இயர்ல படிச்சிருப்போம். அப்ப அழகா போடலாமா? இதை என்ன கொடுத்துருக்காங்க? தொழிற்பெயர்களை உருவாக்குங்க. இப்ப தொழிற்பெயர் இந்த இயர்ல தானே படிச்சிருக்கோம், அப்ப உருவாக்க முடியும் தானே? கான், சிரி, படி, தடு அப்படின்னு இருக்கு. இந்த 5 வேர்டையும் எடுத்து நீங்க தொழிற்பெயர் உருவாக்கணும். உங்களால எவ்வளவு முடியுமோ அதை உருவாக்கணும். ஓகேங்களா? கான் அப்படின்னு இருக்குன்னா காணுதல், காட்சி, இப்படி எல்லா வேர்டுக்குமே உட்காந்து உருவாக்கணும். நமக்கு புரிஞ்சிருச்சுல கான்செப்டை, நம்ம உருவாக்கணும். அந்த மாதிரி உருவாக்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒரு இயலையும் முதல்ல தமிழ், முதல்ல எல்லா இயலையும் தமிழை முடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த பிராக்டிஸ் ஷீட்டை நீங்க ஃபில் பண்ணணும். நீங்க எல்லாம் ஃபில் பண்ணணும், புரியுதுங்களா? இதெல்லாம் ஃபில் பண்ணி நான் அடுத்த வீடியோல புக் பேக்கையும் ஓல்டு புக்ல இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கும் எவ்வளவு எப்படி கேட்கறாங்கன்னு நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி உட்காந்து அழகா ஃபில் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க. நான் புக் பேக்ல இருக்கிற எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், அது உங்களுக்கு ஹோம் ஒர்க். நான் பண்ணிட்டேன், எல்லாத்துக்குமே எனக்கு ஆன்சர் தெரியுது. தெரியலையா நான் யார்ட்டையோ கேட்டு தெரிஞ்சு எழுதி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ரிவிஷன் டைம்ல முதல்ல நீங்க அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ புக் பேக்கு இலக்கணம் புரியணும், அதை புரிஞ்சு படிச்சதுக்கு அப்புறம் புக் பேக் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது எல்லாத்துக்கும் முதல்ல புக்கை படிக்கணும், புக்கை படிக்கணும். அந்த புக்கை படிக்கிறதுல முதல் இலக்கணம், செகண்ட் புக் பேக், இதை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால நான் அடிச்சு சொல்றேன், தமிழ்ல 90, 95+ ஈஸியா எடுக்கலாம். ஓகேங்களா? சிலபஸ் தேடிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா தேடுவீங்க, தேடுவீங்க, தேடிட்டே இருப்பீங்க. டில் எக்ஸாம் வரைக்கும் தேடிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஒருவேளை 6 to 10 நல்லா படிச்சு, இப்ப நான் வந்துட்டு சிலபஸ் மாத்திட்டாங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் இல்லையா, ஒருமை பன்மை அதெல்லாம் எடுக்கிறேன். ஸோ எப்படி எடுக்கிறேன் நான் வந்து என்ன தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன் கிடையாது. நான் 6 to 10 படிச்சிருந்திருக்கேன், எக்ஸாமுக்கு நான் படிச்சிருக்கேன். அப்ப எனக்கு ஓரளவுக்கு தெரியும் 6 to 10ல எங்கெல்லாம் ஒருமை பன்மைனா இருக்குன்னு தெரியும். இதே புதுசா வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது, ரொம்ப புது வேர்டா இருக்கும். அப்ப அவங்க 6 to 10 புக்கை படிச்சாதானே நம்மளால வந்துட்டு இந்த சிலபஸ்ல இருந்து எது கனெக்ட் ஆகுதுன்னு தெரியும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த 3 ஸ்டெப்பை மட்டும் தமிழ்ல பண்ணுங்க, 90, 95+ ஈஸியா எடுத்துடலாம். அதுல அந்த 80 மார்க் சிலபஸ் இருக்குல்ல, அதை நீங்க கவர் பண்ணணும்னா இந்த 3 தான் கண்டிப்பா பண்ணணும். சிலபஸ் உட்காந்து தேடிட்டு இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.